நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடாஃபி, முஅம்மர் கடாஃபி அரசியல் தெரிந்தவர்களுக்கு பூரா தெரியும் முஅம்மர் கடாஃபியை. அவர் அமெரிக்காவால் கொல்லப்பட்டார். அவருடைய மகன் சைஃப் அல் அஸ்லாம். இந்த சைஃப் அல் அஸ்லாம் வந்து கடாஃபிக்கு வந்து 8 குழந்தைகள், அதில் 7 பேர் பசங்க, ஒரே ஒரு பெண் குழந்தை. ஸோ வந்து கடாஃபியோடைய மகன் அரசியல் வாரிசு என்று கருதப்படும் அடுத்த வந்து அந்த நாட்டோட அதிபர் தேர்தலில் போட்டி போட இருந்த இவரை வந்து சற்று நேரத்திற்கு முன்பு ஒரு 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 6-7 மணி நேரத்துக்கு முன்பு அதிகாலையில் 2:30 மணிக்கு மர்ம நபர்கள் போய் சுட்டு கொன்னுட்டாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். யார் இவர், எதற்காக கொன்னாங்க, யார் கடாஃபி, அரசியல் தெரிஞ்சவங்களாம் முஅம்மர் கடாஃபியை பற்றி தெரியும். அமெரிக்காவோட அடுத்த கட்ட வேலை என்ன, எதற்காக இவர் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். முஅம்மர் கடாஃபி வந்து ஒரு சிங்கம் அப்படின்வாங்க. அதாவது லிபியா சிங்கம் அப்படின்வாங்க. அதாவது லிபியாவை கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆட்சி செய்தவர் முஅம்மர் கடாஃபி. அவர் வந்து இதே மாதிரி தான் ஈரான் மாதிரியே தான், அதாவது மன்னர் ஆட்சின்ற மண்ணாங்கட்டி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டு புரட்சி செய்து அந்த நாட்டை பிடிச்சவர் தான் முகமது கடாஃபி. முகமது கடாஃபி தான் அந்த ஊரில் முஅம்மர் கடாஃபி அப்படின்வாங்க அவங்க ஸ்பெல் பண்ணுறதுல. ஸோ அப்போ முஅம்மர் கடாஃபியை வந்து அசைக்கவே முடியல. 1960கள் கடைசியில் ஆட்சியை கைப்பற்றினார். கைப்பற்றிட்டு கிட்டத்தட்ட 42 ஆண்டு காலம் அசைக்க முடியாத ஒரு தலைவனாக குறிப்பாக அமெரிக்காவுக்கும் வெஸ்ட்டுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்தார். 1969 கடாஃபி வந்து ஆட்சியை கைப்பற்றுறாரு. அப்படிங்க ஆட்சியை கைப்பற்றி ஒரு அசைக்க முடியாத தலைவனாக இருக்கார். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு 80களில் அவர் ஆட்சியை 70களில் துவக்கத்தில் 74, 75 அவர் ஆட்சியை கலைப்பதற்காக ஒரு பெரிய குழு, ஆயுத குழு இறங்குது. ஆனால் முடியல. அதுக்கப்புறம் 79 இறங்குது, அதுவும் முடியல. இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முகமது கடாஃபி அமெரிக்காவோட தீவிர எதிர்ப்பாளர். என்னென்னா எல்லாத்தையும் மசூதிகள் உட்பட எல்லாத்தையும் அரசுடைமையாக்கிட்டு அந்த மன்னர்கள் அதுக்கப்புறம் அவர்களுக்கு சார்பாக இருந்தவர்களை பூரா அடிச்சு துரத்தி விட்டார். துரத்தி விட்டுட்டு அங்கே உள்ள மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதிவாசி மக்கள் தான் அதிகம். அவர்கள் வந்து அந்த குழு தலைவன் சொல்கிற பேச்சு தான் கேட்பாங்க. அவர்களையும் கட்டுப்பாட்டில் வச்சுருந்து அவர்களோட ஒரு அஸ்கா போட்டு ஓடிட்டு இருந்தார் கடாஃபி. இவர் வந்து அமெரிக்காவுக்கு முதல் எதிரி அப்படின்னு சொல்லலாம். அதாவது சதாம் ஹுசேனுக்கு முன்னாடியே முஅம்மர் கடாஃபி வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனாக விளங்கியவர். என் நாட்டு எண்ணெயை நீ எப்படா ரேட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியும்னு கேட்ட முதல் ஆள் அவர் தான். என்னோட நாட்டோடைய எண்ணெய் வளத்தை நான் தான் வியாபாரம் பண்ணுவேன், நான் யாருக்கு விற்கணும் எவ்வளோக்கு விற்கணும்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு தெரிந்த ஒருத்தர். அது போக இஸ்லாமிய நாடுகளிலே ஒரு முக்கியமான கடாஃபி, முஅம்மர் கடாஃபி ஏன் ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இஸ்லாமிய நாடுகள் பணம் இருக்கிறதுனால எவனுக்காவது அடிமையாக இருந்தால் அமெரிக்கா அடிமை, இஸ்ரேல் அடிமைன்னு போயிடுவான். அவனை எதிர்த்துக்க மாட்டான், பகைச்சிக்க மாட்டான். ஏன்னா நம்ம சுக வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. ஆனால் முஅம்மர் கடாஃபியை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் என்ன வேலை செய்தோ அதை இவர் செய்ய ஆரம்பித்தார். இறங்கி எதிராளிகளை அடிக்க ஆரம்பித்தார். புரியுதா? இஸ்ரேல் என்ன பண்ணுவான்னா அவனை அடிக்கிறான்னு இது பண்ண மாட்டான். அவனுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுவான். இப்போ ஜிஏ மிரட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இப்படிப்பட்டதை இவர் செஞ்சார். இவர் என்ன பண்ணார், இறங்கி அவங்கள அடிக்க ஆரம்பித்தார். அவங்க உளவு பிரிவில் உள்ளவனை காலி பண்ண ஆரம்பித்தார். அது போக என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் செஞ்ச தப்பு என்னென்னா, 1980களில் யூரோப்போட 2 விமானம், ஒன்று அமெரிக்காவோட விமானம், அது பயணிகள் விமானத்தை ரெண்டையும் ராக்கெட் அடித்து காலி பண்ணி விட்டார். இது அவர் மேலே மிகப்பெரிய காண்டை ஏற்படுத்தி என்ன ஆச்சுன்னா, யூரோப்பியன் யூனியன் வந்து எல்லா விதமான தடையை விதித்தா, அமெரிக்கா அதை பொருளாதார தடையிலேருந்து எல்லா தடையும் விதித்தாலும் நான் என்ன யாருக்கு விற்கணும் என்ன விற்கணும்னு சொல்லி செல்வாக்கா செல்வ செழிப்போட எவனுக்கும் மடங்க மாட்டார். ஐநாவில் போய் சுருட்டை பற்ற வச்சு ஊதிக்கிட்டு அவர் பேசின காட்சிகள் இன்று வரைக்கும் வைரல். ஐநா சபையில் போய் கால் மேலே கால் போட்டு அப்படி உட்காந்து சுருட்டை பற்ற வச்சு மூஞ்சியில் ஊதினார். எதிராளிகள் மூஞ்சியில் ஊதிட்டு அப்படி போட்டுட்டு அங்கே பேசிட்டு வந்தவர் தான் கடாஃபி. ஸோ அப்படிப்பட்ட கடாஃபியை முடிச்சு கட்டணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க, ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணாங்க. சிஐஏலேருந்து எல்லாரும் ஆயுதக்குழுவுக்கு வந்து ஃபீட் பண்ணுறது, ஆயுதத்தை கொடுக்குறது, புரட்சி படை வரை இவர் நசுக்கி போட்டுருவார். ஸோ அப்படி இருக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா, 2011 1 லட்சம் பேருக்கு ஆயுதம் கொடுக்குறான் அமெரிக்கா. 1 லட்சம் பேருக்கு கடாஃபிக்கு எதிராக 1 லட்சம் பேருக்கு ஆயுதம் கொடுத்து அந்த ட்ரிப்போலி நகரம், தலைநகர் ட்ரிப்போலியை கைப்பற்ற வைக்கிறான். கைப்பற்ற வச்சு பின்னணியில் அவனும் இருக்கான், ராக்கெட் அடிக்கிறான், எல்லாம் பண்ணிட்டு என்னன்னா இவர்களை அந்த நகரை கைப்பற்ற வைத்து அவர்களாலேயே கடாஃபியை கொல்ல வைக்கிறான். ஏன்னா எப்போவுமே அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து சதாம் ஹுசேனை பார்த்தீங்கன்னா, சதாம் ஹுசேனை அமெரிக்கா படைகளோ இல்லை அமெரிக்க வீரர்களோ கொண்டிருக்க மாட்டாங்க, அவரை அடித்து அவமானப்படுத்திருக்க மாட்டாங்க. வேணும்னே அவன் ஆளை வந்து என்ன பண்ணுவான்னா, போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக விட்டோன்னு என்ன பண்ணுவான்னா, எதுக்கு 4 பேர் இருப்பாங்க, அவன் போட்டு அடித்து அவமானப்படுத்தி இல்லை கொன்னோ ஏதோ ஒன்று பண்ணி விட்ருவான். ஸோ இப்படி தான் செய்வாங்க. இதே மாதிரி தான் ட்ரிப்போலி நகரில் வந்து கடாஃபியை வந்து சுற்றி வளைத்து அவர்கள் மக்களை அடித்து கொள்கிற மாதிரியான ஒரு வேலையை செஞ்சு கொடூரமாக கடாஃபி கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லா சொத்து, அவருக்கு நெருக்கமாக இருந்தவங்க ஒரு 14 பேரோட சொத்தை அமெரிக்கா முடக்கியது எல்லாம் முடிச்சுட்டு அமெரிக்கா கைக்கூலி ஆட்சியை அங்கே கொண்டு வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் அதுதான் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, அவருடைய ஒரு மகன் மட்டும்தான் இந்த சைஃப் அல் அஸ்லாம். இந்த சைஃப் அல் அஸ்லாம் பயங்கர டேலண்டான ஆள், பிரிட்டனில் போய் படித்த ஆள், எக்கனாமிக்ஸ் படித்த ஆள், இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயண்ட்டாக பிச்சு உதவுவாப்பில். ஸோ அடுத்து வந்து இவருக்கு தான் அந்த டேலண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. 2011 அவங்க அப்பா கொன்றதுக்கு பிறகு இவர் தலைவர் இவர் இருக்கார், இவரை வந்து மரண தண்டனை விதிச்சிடுறாங்க. மரண தண்டனை விதித்து ஜெயிலில் இருக்கார். அதுக்கப்புறம் 2017 ரிலீஸ் பண்ணிடுறாங்க இவரை. உலக அழுத்தம், சர்வதேச அழுத்தம் காரணமாக இவரை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தலைமறைவாகிறார். தலைமறைவாகிறாருன்னா எப்படி, ஒரு அழகான ஒரு மலை பிரதேசம், எங்கன்னா லிபியாவில் அந்த மலை பிரதேசத்தில் போயிட்டு ஒரு வீட்டில் பதுங்கி அங்கேயே இருக்கார். ஒரு தலைமறைவான ஒரு இடத்துல இருக்கார். அவருக்கும் வந்து 2 செக்யூரிட்டி, 3 செக்யூரிட்டி துப்பாக்கியோடு இருக்காங்க. இது வந்து அரசுக்கு மட்டுமே தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அது கிளியராக இல்லை. ஜின்டான் அப்படின்ற நகரத்தில் இருக்கார். இந்த ஜின்டான்றது என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு எடுத்துட்டிங்கன்னா ஒரு வால்பாறை மாதிரின்னு வச்சுங்களேன். வால்பாறை டாப் ஸ்லீப்லாம் எங்கே இருக்குன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்குது. தலைநகருக்கும் அதுக்கும் சென்னைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கார். இதுக்கிடையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அங்கே எலெக்ஷனே நடக்கலை. 2011 கடாஃபி ஆட்டையை போட்டு கொன்னதோடு சரி, இவங்க அமெரிக்கா ஆட்டையை போட்டு அமெரிக்கா கைக்கூலி தான் ஆட்சியில் இருக்காங்க. அங்கே எண்ணெயை திருடி விற்றுட்டு இருக்காங்க வழக்கம் போல். ஸோ இப்படி விற்றுட்டு இருக்கும்போது அங்கே எலெக்ஷனே நடக்கலை. இப்போ எவ்வளோ ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு. அப்போ வந்து இப்போ திருப்பி வந்து எலெக்ஷன் அறிவிக்கிறாங்க. அதில் எலெக்ஷன் அறிவித்த உடனே நம்ம சைஃப் அல் அஸ்லாம் என்ன பண்ணுறாப்புலன்னா, நான் அதிபர் தேர்தலுக்கு போட்டி போட போகிறேன்னு சொன்னார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தலைமறைவாக ரெண்டாம் நகரத்தில் இருந்த அவரை தேடி போய் நேற்று நள்ளிரவு 2:30 மணிக்கு ஒரு 4 பேர் போகிறான், போட்டு தள்ளிட்டான். முடிஞ்சு போச்சா? அப்போ இப்போ வரைக்கும் சிஏவாக இருந்தாலும் சரி, எல்லாம் இருந்தாலும் சரி, அவருடைய சந்ததிகள் கூட வந்துடக்கூடாது, அமெரிக்காவை எதிர்க்கிற எவனுமே எந்த மூலையிலையும் உயிரோடு இருந்துடக்கூடாது அப்படின்றதுல அவர்கள் தெளிவாக இருக்காங்கன்றது இந்த சம்பவத்திலேருந்து புரியும். ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இந்த ஆட்சி மேலே அதிருப்தியில் இருக்காங்க. யார் இப்போ வந்து அமெரிக்கா சார்பாக இருக்கக்கூட ஒரு கைக்கூலி ஆட்சி மேலே அதிருப்தியாக இருக்காங்க. தேர்தல்னு வச்சா மீண்டும் கடாஃபியோட பையன் தான் ஜெயிப்பார். ஆனால் கடாஃபி கொல்லப்பட்டதுக்கு பிறகு அவர் பையன் ஒரு பெரிய அறிவாளி. இந்த பக்கம் வந்து அவர் வந்து லிபரலைஸ்டாக விடுறதுலேயும் ஒரு இது, அதே நேரத்தில் மத ரீதியாகவும் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு அவர் மேலே இருந்தது. அதனால தான் அவர் நம்ம கொல்லப்படலாம்ன்றதுக்காக தான் தலைமறைவாக அந்த ஹில் ஸ்டேஷனில் போயிருக்கார். இந்த சினிமாவில் ஹீரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாமல் ஒரு இடத்துல போய் தலைமறைவாக இருப்பாங்க இல்லையா, சாதாரண வேலை பார்த்துட்டு. அது ராம்போ படத்தில் கூட அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அவர் இருக்கார். இவர் போய் வேலை பார்க்கல, ஆனால் தலைமறைவாக இருக்கார் பாதுகாப்போடு. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று நள்ளிரவில் அவரை போட்டு தள்ளிட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னா எலெக்ஷன் வச்சுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எதிரி இல்லையா, அவன் கைக்கூலி மட்டும்தான் நிற்க போகிறான். ஸோ திரும்பியும் அவங்க ஆட்கள் யாரையா போட்டு ஒரு ஓட்ட குளறுபடி பண்ணி ஜெயிச்சு மித்த வளத்தையும் சுரண்டி அடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி 50 வருடங்களுக்கு மேலாக அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு சிங்கம் போல் இருந்த கடாஃபி கொல்லப்பட்டார். அவருடைய தற்போது வாரிசும் கொல்லப்பட்டிருக்கிறார். மீதியா இருக்கவங்களாம் என்ன ஆனாங்கன்னே தெரில. 8 பிள்ளைங்க அவருக்கு. அதில் வந்து இந்த இவர் கொல்லப்பட்டுட்டார். அவர் மகன் என்ன ஆனாங்கன்னு தெரியல, ஒரே மகள் தான். மீதி 7 பேர் எங்கே இருக்காங்கன்ற வேற போட்டே தெரியல. கொல்லப்பட்டு விட்டார்களா இருக்கார்களான்னு தெரியல. எனவே கடாஃபி குடும்பத்தில் எல்லாத்தையும் ஒழித்து கட்டிடுச்சு சிஏ இந்த 15 வருடத்தில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தடுத்து சர்வதேச நிகழ்வுகள் ஏதாவது நடந்ததுன்னா அப்டேட்டோட வர்றேன். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.